வணக்கம். நாம இப்ப எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்முடைய Sri Kumaran Textiles and Readymades துணி கடையில தான் இருக்கோம். இது எங்க இருக்குன்னா நம்ம Puliyankannu பக்கத்துல இருக்க Thiruvalluvar Nagar என்ற ஊர்ல அமைஞ்சிருக்கும் உப்புக்கார தெருவில் தான் இந்த கடை இருக்கு. நம்ம எப்பவுமே வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து வீடியோ வந்து நம்ம புது புது ஆடைகளை பத்தி நம்ம வீடியோ டெலிகாஸ்ட் பண்ணுவோம். கடந்த வீடியோல பாத்தீங்கன்னா சாரி பத்தி நம்ம வந்து போட்டுட்டு இருந்தோம். ஸோ இன்னைக்கும் நம்ம ஒரு வீடியோ டெலிகாஸ்ட் பண்ணலான்ற ஒரு ஐடியாலாம் இருந்தோம். அது என்னன்னா ஒரு சரவெடி ஆஃபர் பத்தி தான் சொல்லலாம்னு இருந்தோம். ஏழு leggings பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து ரூபாய்க்கு நம்ம கொடுக்குற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு வீடியோ நம்ம வந்து டெலிகாஸ்ட் பண்ணலான்ற ஒரு முடிவில் தான் இருந்தோம். ஆனா இப்ப என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம கடையில இந்த பொங்கல் பர்ச்சேசிங்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஜனங்க. ஸோ ரெகுலரா வந்து வந்து ஜனங்க எடுத்துட்டு போய்கிட்டு இருக்கிறதுனால கடை இப்படிதான் கலைஞ்சு இருக்கு. ஸோ அதனால இங்க என்னால வீடியோ எடுக்க முடியல அப்படிங்கிற ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு தெரிவிக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் எடுத்தேன். நம்ம கடையில இன்னைக்கும் சரி நாளைக்கும் சரி நாளை மறுநாள் இந்த பொங்கல் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் ஜனம் வந்து போய் வந்து போய் வந்துகிட்டே தான் இருப்பாங்க. ஜனங்க துணி எடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்ப என்னன்னு கேட்டா அந்த மாதிரி கலைஞ்ச மாதிரி இருக்கும். நமக்கு வந்து என்ன உள்ள இருந்து எடுக்கவும் முடியல, அந்த ஒரு சூழ்நிலை இருக்கு. ஸோ நான் உங்களுக்கு வீடியோவை மிக விரைவில் கண்டிப்பா நான் டெலிகாஸ்ட் பண்ணுவேன். ஸோ இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறது என்னன்னு கேட்டீங்கன்னா சுருக்கமா சொல்லிடுறேனே, இந்த வாட்டி நாங்க என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா இந்த பொங்கலுக்கு ஒரு சரவெடி ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா ஏழு leggings, அதாவது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிராண்டட் லெகின்ஸே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு leggings வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய் தான். இந்த மாதிரி பிராண்டட் நல்ல அற்புதமான leggings, 2 way leggings, இது வந்து பாத்தீங்கன்னா ஏழு leggings தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய்க்கு விற்கிறோம். ஸோ இது எங்கேயுமே நீங்க அந்த ரேட்டு ஏழு leggings வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய் வாங்கவே முடியாது. நான் வேணா சேலஞ்ச் பண்றேன். அதனால வந்து தயவு செய்து யூஸ் பண்ணீங்க. இந்த மாதிரி ஆஃபர்ஸ் வந்து மறுபடியும் கிடைக்குமான்னு தெரியாது. நாங்க எங்களுடைய ப்ராஃபிட்டை கம்மி பண்ணிட்டு தான் நான் உங்களுக்கு இதெல்லாம் தரோம். ஸோ வாங்க வந்து யூஸ் பண்ணீங்க. வீடியோ உங்களுக்கு தெளிவான ஒரு வீடியோ நாங்க என்ன பண்றோம்னா இந்த பொங்கல் முடிஞ்ச உடனே நாங்க உங்களுக்கு டெலிகாஸ்ட் பண்றோம். ஸோ இன்னைக்கு ஆடைகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம், ஆடைகள் கலைஞ்சு கலைஞ்சு அப்பப்போ எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம், காட்ட முடியல. இதையே வீடியோவை எடுத்துங்க. நிச்சயமா நான் உங்களுக்கு வீடியோவை மிக விரைவில் அருமையான ஒரு வீடியோ நான் உங்களுக்கு டெலிகாஸ்ட் பண்றேன். மறுபடியும் நம்ம ஆடைகள் பத்தி நம்ம தொடர்ச்சியா பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ஆடைகளை பத்தி பார்ப்போம். இனி வரும் காலங்கள் நிச்சயமா பார்க்கலாம். வாங்க, இந்த பொங்கலுக்கு உண்மையிலேயே வந்து ஆடைகள் வாங்குங்க. எங்களுடைய கஸ்டமர் மட்டுமல்ல, இந்த வீடியோவை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்க அத்தனை பேருக்கும் இனிய பொங்கல் நல் திருநாள் வாழ்த்துக்கள். மிக்க நன்றி.